இரவு ஒரு 8, 8:30 இருக்கும். நல்ல ஜோரான மழை, செம்ம பசி. சரி டொமேட்டோவில் ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டொமேட்டோவில் ஆர்டர் பண்ணிட்டேன். 10 நிமிஷத்தில் வந்துடும் அப்படின்னு போட்டிருந்தது. 10 நிமிஷம் 20 நிமிஷம் ஆச்சு, 20 நிமிஷம் 30 நிமிஷம் ஆச்சு. சரி மழை பெய்யுது, ஸோ அதனால் டிலே ஆகுது போல நினச்சேன். இன்னொரு பக்கம் பசி அதிகமாகிட்டே இருக்குது. கால் பண்ணேன், எங்கெங்கே இருக்குது, இன்னும் ஆர்டர் வரவே இல்லையே அப்படின்னு கேட்டேன். ஒரு பெண்மணி பேசுனாங்க. சார் வந்துடும் சார், ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள் சார், ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது, மழையாக இருக்குது சார், வந்துடும் சார் சொன்னாங்க. சரி வரட்டும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இன்னும் 20 நிமிஷம் ஆச்சு. அப்புறம் என்னோடய பொறுமையும் பசி ரொம்ப தூண்டி விட்டுருச்சு. என்னம்மா வரீங்களா இல்லையா, என்ன ஆர்டர் கேன்சல் பண்ணிட்டானே அப்படின்னு. இல்லை இல்லை சார் வந்துடும் சார், 5 நிமிஷம் சார், கார்னரில் வந்துட்டேன் சார் அப்படின்னாங்க. சரி வந்தாங்க. வந்துட்டு திரும்ப எனக்கு ஃபோன் வந்துச்சு. ஒரு 45 to 1 hour ஆகிடுச்சுங்க அது வர்றதுக்கு. ஆக்சுவலாக 10 நிமிஷம் தான் டைம் காமிச்சிருந்தது, 1 hour ஆகிடுச்சு. நான் சொன்னேன் தேர்ட் ஃப்ளோர் கொண்டு வந்துருங்க அப்படின்னு. இல்லை சார் கொஞ்சம் கீழே வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னாங்க. இல்லைம்மா தேர்ட் ஃப்ளோர் கொண்டு வந்துருங்க, என்னால் கீழே வர முடியாது அப்படின்னு. சார் என்னாலேயும் மேலே வர முடியாது சார், தயவு செஞ்சு நீங்கள் கீழே வந்து வாங்கிக்கோங்க, தப்பாக நினைக்காதீங்க அப்படின்னு. அம்மா நான் கீழே வாங்குறதா நான் பக்கத்தில் இருக்கிற எதனா ஒரு கடையில் போய் வாங்கி சாப்பிட போகிறேன், நான் அதுக்கு எதுக்கு ஆர்டர் போக போகிறேன், எடுத்து வந்து தர முடியாது உங்களால், அப்புறம் எதுக்கு நீங்கள் வந்து இருக்கீங்க, இல்லை ஆர்டர் கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு. சார் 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 ஆர்டர்லாம் கேன்சல் பண்ணிடாதீங்க, என்னால் வர முடியாது சார், தப்பாக நினைக்காதீங்க, சுச்சுவேஷன் இப்படி இருக்குது, என்னால் வர முடியாது, தயவு செஞ்சு தப்பாக நினைக்காதீங்க அப்படின்னாங்க. இல்லை இல்லைம்மா எனக்கு ஆர்டர்லாம் தர, ஆர்டர் கேன்சல் பண்ண. இல்லை சார் இதை நம்பி தான் என் வாழ்வாதாரம் இருக்குது, ஸோ இதை நாங்களும் கஷ்டப்பட்டு தான் ஏதோ ஒன்று பண்ணுறோம், நீங்கள் இதெல்லாம் கேன்சல் பண்ணிடாதீங்க சார், இதனால் வந்து எனக்கு ரேட்டிங் குறைஞ்சிரும், நீங்கள் அதை மட்டும் பண்ணிடாதீங்க சார். இல்லைம்மா நீ எடுத்து வந்து கொடுக்க முடிஞ்சால் கொடு, இல்லையா ஆளை விடு அப்படின்னு சொன்னாங்க. இல்லை சார் என் சூழ்நிலையை புரிஞ்சுக்கோங்க சார், தயவு செஞ்சு என்னால் மேலே வர முடியாது சார் அப்படின்னாங்க. சரி என்னடா இவங்க இப்படியே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் பால்கனி எட்டி பார்த்தேன். பார்த்தா ஒரு மாற்றுத்திறனாளி அந்த டூ வீலரில் உட்காந்துக்கிட்டு அந்த மழை, சரியான மழை, நல்ல டிராஃபிக்கும் கூட, ஒரு ஓரமாக நின்றுட்டு அந்த மழையில் என்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. பார்த்தோன்னே சுருக்குன்னுச்சு என் மனசில். அப்படியே வந்து ஒரு ஊசி எடுத்து குத்துனா எப்படி இருக்கும் அப்படி இருந்துச்சு. இது பேர் குற்ற உணர்ச்சியா இல்லை தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிற எண்ணமா அப்படிலாம் தெரியல. ஆனால் ஏதோ ஒரு மனசு கொஞ்சம் கலங்கிடுச்சு. உடனே என்ன பண்ணேன், கீழே வேக வேகமாக வந்து மன்னிச்சிடுங்க, தப்பாக நினைக்காதீங்க, நீங்கள் மாற்றுத்திறனாளி எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக நான் வர சொல்லியிருக்க மாட்டேன். இல்லை இல்லை சார் பரவாயில்ல சார் பரவாயில்ல சார், இல்லை தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்காதீங்க, என் மனசார நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு மாதிரி சொல்லிவிட்டு அந்த ஆர்டரை வாங்கிக்கிட்டேன். வாங்கிட்டு பரவாயில்ல சார், இந்தமாதிரி நிறைய பேர் ஃபஸ்ட் ஃப்ளோர் வா செகண்ட் ஃப்ளோர் வா அப்படின்னு சொல்கிறாங்க, நீங்களாச்சும் பரவாயில்ல, எனக்கு இந்த மாதிரி என்னால் முடியாதுன்னு தெரிஞ்சு நீங்கள் கீழே வந்து வாங்கிட்டீங்க. சில பேர் முடியாதுன்னு தெரிஞ்சுமே எடுத்து வந்து கொடுங்க, இதுக்கு தானே சம்பளம் வாங்குறீங்க, இதுக்கு தானே உங்களுக்கு நாங்கள் காசு கொடுக்குறோம்லாம் கேட்குறவங்களாம் இருக்காங்க சார், ஸோ நீங்கள் எவ்வளோ மேலே அப்படின்னாங்க. என்னடா இவங்க இப்படி பேசுகிறாங்களேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், ஒரு 200 ரூபாய் எக்ஸ்ட்ரா வந்து அவங்கள்ட்ட கொடுத்தேன். உடனே அவங்க அதை வாங்கிக்கிட்டு, சார் இந்த காசை வந்து நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னாங்க. ஏம்மா இதை வச்சுக்கோமா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு உதவியாக இருக்கும், என்னால் முடிஞ்சது அப்படின்னு. இல்லைண்ணா பரவாயில்லண்ணா, நான் வந்து இந்தமாரி வாங்கி வாங்கி என் வாழ்க்கையை நடத்தணும்னு நினச்சா எனக்கு அது பிடிச்சி போயிடும், அதுக்கு நான் பிச்சை எடுத்தே வாழ்ந்துடலாமேன்னு தோணும், அப்போ உழைக்கணுன்ற எண்ணம் எனக்கு வராது. ஸோ நான் உழைச்சி வாழணும் தான் ஆசைப்பட்றேன், என்னோடய வறுமையிலையும் நான் உழைச்சி வாழணும் தான் ஆசைப்பட்றேன், நான் இதுமாரி விருப்பப்படலை, நீங்கள் முடிஞ்சால் எனக்கு நல்ல ரேட்டிங் கொடுங்க, நான் தாமதம் வந்தேன்னு சொல்லிட்டு அந்த ரேட்டிங் குறைச்சிடாதீங்க அப்படின்னாங்க. எனக்கு அந்த வார்த்தை நான் அந்த படிக்கட்டில் ஏறி மேலே போகிற வரைக்கும் எனக்கு உறுத்திக்கிட்டே இருந்தது.
ஒரு இயலாமை. நான் போய் வாங்கிட்டு வரல, பக்கத்துலேயே இருக்க கடை, கீழே இறங்கி போய் வாங்கியிருக்கலாம். ஆனால் அவங்களால முடியாது. ஆனால் அந்த கொட்டுற மழையில், டிராஃபிக்கில் மணி ஒரு 8, 8:30 மணி இருக்கும். அவங்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்கும், குழந்தைங்கள் இருக்கலாம். ஸோ அவங்களுடைய பொருளாதாரம் எப்படி வேணால் இருந்திருக்கலாம். ஆனால் உழைக்கணுன்ற எண்ணத்தோட அந்த மழையிலையும் உழைச்சி எடுத்துகிட்டு வந்து கொடுத்து அவங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்டு அதுக்கு நான் எக்ஸ்ட்ரா கொடுக்குற அந்த காசை கூட, அந்த காசுக்காக தான் உழைக்கிறாங்க. ஆனால் அதை கூட தன்னுடைய சுயமரியாதையும் கௌரவத்தையும் தன்மானத்தையும் விட்டு கொடுக்காம எந்த இடத்துலையும் அவங்க வந்து வாழ்ந்துறாங்க அந்த வறுமையிலையும். அப்படின்னும் போது எனக்கு இந்த எண்ணம் ரொம்ப உறுத்தலாக போயிட்டே இருந்து, மேலே எடுத்துகிட்டு போயிட்டு சாப்பிட்லான்ட்டு அந்த ஒரு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், அது இறங்கலை, தொண்டையில் இறங்கலை. அது அவ்வளோ வந்து கடினமாக இருந்துச்சு ஒரு பருக்கு எனக்கு உள்ளே முழுங்கிறதுக்கே. ஏன்னா அவ்வளோ நெருடலான ஒரு விஷயமா வந்து இருந்தது. அந்த சாப்பாடை எடுத்து ஓரம் வச்சுட்டேன். அப்புறம் எனக்குள்ள ஒரு சிந்தனை. ஸோ யோசித்து பார்க்கும்போது இந்த இளமையில் கல்னு சொல்லுவாங்க, இளமையில் வறுமை இருக்கிறதுலே கொடுமை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த கல்வி கற்றும் சிலருக்கு வந்து அந்த வாய்ப்புகள் கிடைக்கிறது இல்லை, சிலருக்கு கல்வி கற்க முடியாத நிலையில் இருக்காங்க. ஸோ அப்போ யோசிச்சு பாருங்களேன், ஒரு 10 வயசு 12 வயசு ஒரு குழந்தை ஒருத்தர் வேலை செய்கிறான் அப்படின்னா அப்புறம் அவங்க தாய் தகப்பன் ஏதோ தப்பு பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். ஒரு பெண்மணி இந்த கொட்டுற மழையில் இப்படி வந்து வேலை செய்கிறாங்க அப்படின்னா ஒன்று அவங்க கணவர் இல்லை அவங்க குடும்பம் ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக இருக்காங்க. இப்படி எல்லாமே இருந்தும் அவங்க வந்து போராடணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் பாருங்கள், நல்லா இருக்கேன், சரி என்னால் முடியும், ஆனால் வந்து என்னோடய சோம்பேறித்தனம் பக்கத்தில் இருக்க கடைக்கு என்னால் போய் வாங்கிட்டு வர முடியல அப்படிங்கிற இந்த இயலாமை என்ன வந்து செருப்பாலே அடித்த மாதிரி இருந்தது. இந்த மாதிரியான தருணங்கள் உங்களுக்கு இருந்துருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த தருணம் என்னோடய வாழ்க்கையை வந்து அடுத்த லெவலுக்கோ இனிமேல் இந்த தவறுகளை செய்யாமல் இருக்கிறதுக்கோ வந்து உத்வேகப்படுத்து. அதுக்காக நான் ஆர்டரே போட மாட்டேன், வாங்க மாட்டேலாம் கிடையாது. நான் ஆர்டர் போடுறதால தான் அவங்களுக்கு ஒரு வருமானம் வருது. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு யாரையும் கஷ்டப்படுத்தாத அளவில், காயப்படுத்தாத அளவில் அவங்க தாமதத்தோட காரணத்தை புரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயங்களை உள்வாங்கிக்கிட்டு அவங்களுக்கான கண்ணியத்தையும் மரியாதையும் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது என்னோடய மனசுக்கு அன்றைக்கி தோணுச்சு. இது வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இது எனக்கு நடந்த சம்பவம் கிடையாது, என்னுடைய நண்பருக்கு நடந்த சம்பவம் தான். ஆனால் இதை பகிரணும்னு நினச்சேன், எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும்னு நினச்சேன். ஏன்னா அந்த நெருடல் எப்படி இருக்கும், அந்த வறுமையிலும் அவங்களுடைய உழைப்பு உழைக்கணும் என்ன எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பகிரப்படணும், தெரியப்படுத்தணும் அப்படின்னு நினச்சேன். அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு அனுபவங்கள் இருந்துருந்துச்சுன்னா, இதே மாதிரியோ இல்லை வேறு விதமாகவோ ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you. வர்த்தா.